அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இருக்கும் சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, இந்த நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி மகர ராசியில் வக்ர இயக்கத்தில் சஞ்சரித்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று கும்பராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். இந்த பயிற்சியின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசினியர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இதுவரை உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி அன்று 4ஆம் இடத்திற்கு வருகிறார். இதை அர்த்தாஷ்டம சனி என்று சொல்வார்கள். உங்களுடைய ராசியை பொறுத்தவரை சகோதர சகாயஸ்தானத்திற்கும் சுகஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் சனி பகவான். அவர் தன் சொந்த வீடான கும்பத்தில் சஞ்சரிப்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தொழில் வளர்ச்சி பெருகுங்க. பொருளாதார நிலை உயரக்கூடிய ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமையிருக்குது. தேவைக்கேற்ற பணம் வருங்க. மட்டுமில்லாம இந்த டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு சனி பகவான் வரப்போகிறாரு. பலம் பெற்று தன் சொந்த வீட்டில் சஞ்சரிக்கும் சனியால் நன்மைகளை உங்களுக்கு அதிகரிக்க இருக்குது. அடுத்தவர் நலன் கருதி எடுத்த முயற்சியில் ஓரளவு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. கூட்டு முயற்சியில் இருந்து விலகி தனித்து இயங்க முற்பட இருக்கீங்க. முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. தொழில் புரிவர்கள் மாற்று இனத்தவரால் லாபம் காண இருக்கீங்க. ஒரு சிலர் வீடு மாற்றம், இடமாற்றம் ஆகியவை ஏற்பட இருக்குதுங்க. இந்த மாற்றங்கள் உங்களுக்கு எதிர்பாராத பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்பதால இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியில் மட்டுமல்லாமல் 6, 10ஆம் இடங்களில் பதியுதுங்க. எனவே பொருளாதாரத்தில் தேவைக்கேற்ற பணம் வந்து கொண்டே இருக்குங்க. உடன் பிறப்புகள் உங்களுடைய குணமறிந்து நடந்து கொள்வாங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலை கூட சிலருக்கு ஏற்படலாங்க. கூடுமான வரைக்கும் விருச்சிக ராசினியர்கள் கடன் என்ற படுகுழியில் சிக்கிக்கொள்ள வேண்டாங்க. கூடுமான வரைக்கும் இந்த கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது கூடுமான வரைக்கும் மிக மிக நல்லது. இடமாற்றம், வீடு மாற்றம் அல்லாமல் உத்தியோக மாற்றமும் கூட வரலாங்க. எந்த ஒரு மாற்றமாக இருந்தாலும் விருச்சிக ராசினியர்கள் அந்த மாற்றத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த மாற்றத்தின் காரணமாக எண்ணற்ற முன்னேற்றங்களே உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் பதிவதால ஜீவனஸ்தானம் புனிதம் அடையுதுங்க. உங்களுடைய ஜாதகத்திற்கு யோகம் தரும் கிரகமான சனி பகவான் விளங்குவதால கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகத்தோட சஞ்சார நிலையின் காரணமாக செல்வ நிலை திருப்தி தருங்க. முன்னோர்கள் கட்டி வைத்த சிதிலமடைந்த கோவில்களை பழுது பார்த்து உங்களுடைய பெயர் நிலைக்கும் விதத்தில் செயல்பட இருக்கீங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் பதிவதால முத்தான தொழில் வாய்க்கும் யோகம் உண்டுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிக்கொணர்வதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. முன்னேற்ற பாதையில் அடி எடுத்து வைக்க இருக்கீங்க. எதிரிகளுடைய பலம் குறையுங்க. லாபத்தை வரவழைக்கும் விதத்தில் கையாள நண்பர்களும் மாற்று இனத்தவரும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய மனதில் இடம் பிடிப்பீங்க. வீடு வாகனம் வாங்க கேட்ட சலுகைகளும் உதவிகளும் உங்களுக்கு இந்த தருணங்கள்ல கிடைக்க இருக்கு என்பதால எண்ணற்ற முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே விருச்சிகராசினியர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த அனைத்து வாய்ப்புகளும் உங்களை தேடி வர இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிகழக்கூடிய தருணங்கள்ல வீடு வாங்கும் யோகம் வந்து சேர இருக்குதுங்க. வெகு நாட்களாக எதிர்பார்த்து வந்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெற இருக்குது. பூர்வீக சொத்துக்களை வெளிவிட்டு புதிய சொத்துக்கள் வாங்குவதில் கவனம் செலுத்த இருக்கீங்க. பணிபுரியும் இடத்தில் மேலதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெற இருக்கீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. வெளிநாட்டில் இருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளலாமா என்று நினைப்பீங்க. என்ன மாதிரியான வாய்ப்புகள் இத்தருணங்கள்ல உங்களை தேடி வந்தாலும் அப்படிப்பட்ட வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. அந்த வாய்ப்புகளில் நீங்கள் திறன்பட செயல்படுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தி சஞ்சாரம் நிகழக்கூடிய தருணத்துல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பிள்ளைகளுடைய வழியில் நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறுங்க. தொழிலில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. மங்கள ஓசை மனையில் கேட்பது மட்டுமில்லாமல் மழலையின் ஓசையும் கேட்கவும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. கூட்டு முயற்சியில் இருந்து விலகி தனித்து இயங்கலாமா என்று சிந்திப்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள் உண்டுங்க. இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களும் ஆடம்பர பொருட்களும் வாங்கி மகிழும் வாய்ப்புகள் உண்டு. இப்படிப்பட்ட காலகட்டங்கள் மீண்டும் எப்பொழுது கிடைக்கும் என்று தெரியாது என்பதால கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை விருச்சிகராசினியர்கள் பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலம் ஒரு பொற்காலமாகும் என்பதை எந்த நேரத்தில் செய்ய நினைத்தீர்களோ அதை அந்த நேரத்தில் செய்து முடிப்பீங்க. குடும்ப முன்னேற்றம் கூடுங்க. குழு தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீங்க. உடன் பிறந்தவர்களாலும் உடன் இருப்பவர்களாலும் நன்மை கிடைக்க இருக்குது. பிள்ளைகளுடைய மேற்படிப்பு சம்பந்தமாகவும் வெளிநாடு சென்று பணிபுரிவது சம்பந்தமாகவும் எடுத்த முயற்சிகள்ல பலன் தருங்க. பத்திரப்பதிவில் இருந்த தடங்கல்கள் அழகல இருக்குது. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சி நிகழக்கூடிய தருணத்தில் குரு பகவான் 2 முறை பயிற்சியாகிறாரு. அது மட்டுமில்லாமல் வக்ர காலத்தில் கடகராசிக்கு குரு செல்கிறாருங்க. ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கும் போது அதன் நேர்பார்வையாக உங்களுடைய ராசியில் பதிவது யோகம் தாங்க. தொட்டது துலங்குங்க. தொழில் வளம் சிறக்குங்க. அதிகார பதவியில் இருப்பவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. சொத்துக்களானாலும் சொந்தங்களானாலும் ஆதாயம் கிடைக்கும் நேரமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. மிதுனத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது சுய சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. நண்பர்கள் மூலம் நல்ல தகவல்களும் கிடைக்க இருக்குது. உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்கள் உருவாகலாங்க. கூட்டு முயற்சியிலிருந்து விடுபடக்கூடிய நேரமா இந்நேரம் அமைஞ்சிருக்குது. வாடகை கட்டிடத்தில் நடைபெறும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றலாமா என்று சிந்திக்க இருக்கீங்க. கடகத்தில் குரு சஞ்சரிக்கும் போது புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேர இருக்குதுங்க. நம்பிக்கைக்குரியவர்கள் நல்ல தகவல்களை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குது. விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிகழக்கூடிய காலகட்டங்களை எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் தானாக உங்களை தேடி வர இருக்குதுங்க. குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்த நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக பெண்மணிகளுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த சனி பெயர்ச்சியின் விளைவாக வரவுக்கேற்ற செலவுகள் வந்து சேருங்க. ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. தன்னம்பிக்கையும் தைரியமும் அயராத உழைப்பும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்குங்க. உடன்பிறப்புகளை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்குள் உறவு பலம் பெற விட்டு கொடுத்து செல்வது உத்தமங்க. கடன் பிரச்சனைகள் சிக்கலை கையாளும் முயற்சி எடுப்பீங்க. பணிபுரியும் பெண்மணிகளுக்கு வேலை பளு அதிகரிக்குங்க. சக பணியாளர்களால் அடிக்கடி தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் உங்களுடைய மேற்பார்வையிலேயே செய்து முடிப்பது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் விருச்சிகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சதுர்த்தி விரதம் இருந்து ஆனைமுக பெருமானை வழிபட்டு வருவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.